எட்டு ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டில் இத்தாலி நாட்டிலுள்ள விசென்சியா என்ற நகரத்தில் அங்கேரி நாட்டு சேவகனுக்கு ஒரு மனிதனை குத்தி கொலை செய்ததற்காக மரண தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அவன் கிறிஸ்துவை அறியாதவனும் இத்தாலி மொழி தெரியாதவனுமாக இருந்தான். இருப்பினும் அவனை மனந்திருப்ப குருவானவர் ஒருவர் விரும்பினார். அதனால் மரியன்னையின் திருவுருவத்தையும் புனித சூசையப்பரின் படத்தையும் சிறையில் அந்த கொலையாளி அடைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு எடுத்துச் சென்றார். சிறை காவலர் தடுத்த போதும் மரியன்னை புனித சூசையப்பர் பெயரை கூறி அருட்பணியாளர் உள்ளே சென்றார். அருட்பணியாளருக்கு அங்கேரி மொழியும் கொலையாளிக்கு இத்தாலிய மொழியும் தெரியாது. அதனால் இருவரும் பேச முடியவில்லை. அருட்பணியாளர் மரியன்னையின் திருசுரூபத்தையும் புனித சூசையப்பர் படத்தையும் காட்டி வானத்தை நோக்கி மனந்திரும்ப வேண்டுமென்று சைகையால் விளக்கி கிறிஸ்துவனாக வேண்டுமென்று சத்தமிட்டார். கத்தோலிக்கு என்ற வார்த்தை இரு மொழிகளிலும் உண்டு. அதனால் அவன் ஓரளவு புரிந்து கொண்டு ஆம், நாளைக்கு ஆகும் என்றான். குருவானவர் திருப்தியாய் வெளியே வந்து புனித சூசையப்பரையும் மரியன்னையும் இன்னும் பல தூயவர்களிடமும் அவனுக்காக ஜெபித்தார். மறுநாள் மரியன்னைக்கு திருப்பலி ஒப்பு கொடுத்த பின் சிறைக்கு சென்று சேவகனிடம் அவன் மொழியில் பேசத் தெரிந்த ஒருவரை கொண்டு அவன் மோட்சத்திற்கு செல்ல விரும்புகிறானா என கேட்க செய்தார். அவன் விரும்புகிறேன் என்றதால் அவனிடம் மனமாறி கிறிஸ்துவ வேதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றார். அவன் சத்தமாய் நான் கிறிஸ்துவனாக விரும்புகிறேன் என்றான். அதற்கு இரு சாட்சிகளை வைத்துக்கொண்டு படைத்தலைவனிடம் அனுமதி பெற்று அவன் கிறிஸ்துவனாவதற்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். அங்கேரிய மொழி பேசத் தெரிந்த குரு ஒருவரை சேவகனிடம் அனுப்பி ஒப்புரவு அருட்சாதனம் பெற்று கிறிஸ்துவனாக்கினார். அதன் பிறகு அவன் கிறிஸ்துவ மதத்தை புறக்கணிக்க தந்திரங்களையெல்லாம் செய்தனர். ஆனால் அவன் உறுதியாயிருந்தான். மறுநாள் பிற சேவர்கள் முன்னிலையில் நான் பொய்யான தெய்வங்களை வழிபடுவதை விட்டுவிடுகிறேன் என மீண்டும் மீண்டும் கூறி நற்கருணையை பெற்றுக்கொண்டான். அங்குள்ள ஆயர் அங்கு வந்து அவனுக்கு உறுதி பூசுதலை அளித்து அவன் பெயரை மாற்றி சூசை மரி என புது பெயரிட்டார். நான்காவது நாள் அவன் கொலைக்களத்துக்கு அழைத்து வரப்பட்டு தூக்கு மரத்தில் ஏறிய போது மக்களை பார்த்து, நான் குற்றவாளி ஆனதால் இறப்பது சரியே, ஆனால் இயேசுவின் திருப்பாடுகளின் பயனால் நான் மோட்சம் அடைவேன் என விசுவசிக்கிறேன் என்றான். அவன் இயேசு மரி சூசை என உச்சரித்தவுடன் தூக்கிலிடப்பட்டான். இவன் மனம் திரும்பியதால் அருகில் இருந்த மக்கள் அனைவரும் மரியன்னைக்கும் புனித சூசையப்பருக்கும் புகழ் பாடினார்கள்.